Hi friends, உங்கள் Gs creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது stitched designer blouse பார்க்க போகிறோம். சூப்பரான கலெக்ஷன்ஸ் நல்லா ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு வந்திருக்கு. அப் டு 40 சைஸ் வரையும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. ஒரு பீசஸ் நான் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நல்லா சூப்பர்பான டார்க் ஷேட், டார்க் ப்ளூவில் வந்து உங்களுக்கு நல்லா அழகாக சில்வர் டிசைனில் பண்ண மாதிரி வந்திருக்கும். இதில் வந்து உங்களுக்கு பேடட் நான் பேடட் ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. எந்த மாதிரி நீங்கள் கேட்குறீங்களோ அது மாதிரி நாங்கள் கொடுத்துருவோம். ஃபுல்லுமே வந்து நல்லா ஹெவியாக நல்ல ஃபினிஷிங் ஸ்டிச்சிங் நல்லா பர்ஃபெக்டாக இருக்கும். அதே மாதிரி ஸ்லீவ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பர்வாக இருக்கும். இந்த டிசைன் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நல்லா உங்களுக்கு சில்வர் காம்பினேஷனில் வேணும் அப்படின்னா இதில் நீங்கள் செலக்ட் பண்ணலாம். இதில் வந்து ஒரு 6 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஆஸ் யூஷுவல் கேட்லாக் வந்து எண்டில் நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். இதோட லென்த்து வந்து கை ஸ்லீவ் வந்து பார்த்திங்கன்னா 9.5 இன்ச்சு, அதாவது 10 இன்ச்சு அந்த அளவுக்கு வரும் உங்களுக்கு. 9.5 to 10 inches வரும் லென்த்து, ஸ்லீவோட லென்த்து. லாங் ஸ்லீவ் தான், ஷார்ட் ஸ்லீவ் கிடையாது. அதே மாதிரி ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து 40 இன்ச்சஸ் வந்து நல்லா சூப்பராக தாராளமாக உங்களுக்கு இருக்கும். நல்லா டிசைன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா 500, 550, 600 அந்த ப்ரைஸில் தான் இருக்கும். இதில் 4 டிசைன்ஸ் காட்டுறேன், ஒன்று ஒன்று ஒரு ஒரு ப்ரைஸ் வரும். பேக் நெக் பாருங்கள், அழகாக டிசைன் பண்ணி நம்ம ஆரி ஒர்க் பண்ணால் ஸ்டிச்சிங்க்கே 500 உங்களுக்கு கேட்பாங்க. பட் நம்ம ஃபுல்லுமே வந்து இந்த எம்ப்ராய்டர் இந்த டிசைனிங் ஒர்க் கொடுத்து உங்களுக்கு ஸ்டிச்சிங் ஃபினிஷிங் எல்லாமே லைனிங் எல்லாமே கொடுத்தே நாங்களுக்கு வந்து 500லேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் வருது. ஒரு ஒரு டிசைனுக்கு ஏற்ற மாதிரி மாறும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ப்ரைஸஸ் கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரா வரும். ஏன்னா இது பாடி ஃபுல்லுமே ஹெவி ஒர்க் பண்ணியிருக்கும். இது வெட்டிங் ப்ரைடலுக்கு அந்த ஃபங்க்ஷனுக்கு கிராண்டாக வேணும் அப்படின்றவங்க இதை எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்கள். ஸ்லீவ்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாடி ஃபுல்லுமே டிசைன் வந்திருக்கும். நெக் டிசைன்ஸ் வந்து நல்லா அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் வந்திருக்கும். இது பேடரில் வந்திருக்கு உங்களுக்கு. நீங்கள் வேணாம் அப்படின்னா அதை கட் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு திரும்ப ஸ்டிச் பண்ணிக்கலாம், ஆல்ட்ரு பண்ணிக்கலாம். வேணுங்கிறவங்க அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நிறைய பேர் இப்போ யங்ஸ்டர்ஸ் எல்லாமே இந்த மாதிரி தான் வேணும்னு கேட்டிருக்கீங்க. அது மாதிரி ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ஃப்ரண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹூக் வந்து 7-8 ஹூக் வச்சுருக்கோம். சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ஸ்டிச்சிங் ஃபினிஷிங் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். ரொம்ப அழகாக சில்வர் கோல்டு ரெண்டுலையுமே வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா ஈக்குவல் ஆரி ஒர்க் டிசைன் மாதிரி இருக்கும். மெயினாக ஸ்டிச்சிங் பண்ணி இந்த ப்ரைஸில் உங்களுக்கு யாருமே கொடுக்க முடியாத ரேஸில் கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா நல்லா அழகான கோல்டன் ஒர்க் பண்ண blouse. நெக் டிசைன்ஸ் வந்து ரவுண்டாக இல்லாமல் நல்லா அழகாக பாருங்கள், அந்த ஜிக்ஸாக் போட்ட மாதிரி டிசைன் சூப்பராக இருக்கும். வியர் பண்ணும்பொழுது இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதுலேயுமே கலர்ஸ் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. நான் காட்டுற ஒவ்வொரு டிசைனுமே 5 to 6 colours available இருக்குது. ஸ்லீவ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. எல்லாமே லாங் ஸ்லீவ் தான். வேணுனாலும் நீங்கள் ஆல்ட்ரு பண்ணிக்கலாம். அந்த ஸ்லீவு நெக்கும் இதோட இது ஃபினிஷிங் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த ஜிக்ஸாக் போட்ட மாதிரி பர்ஃபெக்டாக வந்திருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். இது ரெண்டு நம்மளாம் கோல்டன் டிஷ்யூ சாரீக்கெலாம் இந்த காம்பினேஷனில் வியர் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் எல்லா கலர்ஸுமே அவைலபிள் இருக்குது.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் போடுறது எல்லாமே பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். இதுவுமே பேடட் பேட்டர்னில் தான் வரும். இது பேக் டிசைன்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரோப் வச்சு தான் வந்திருக்கும் உங்களுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா போட் நெக் மாதிரி வரும். பேக்கில் வந்து உங்களுக்கு பட்டன் வந்து உங்களுக்கு ஹூக் வந்து பேக்கில் கொடுத்துருப்பாங்க, ஃப்ரண்ட்டில் கிடையாது. இந்த மாதிரி வேணுங்க. இந்த பேட்டர்னும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குங்கிறதுக்காக இதை காமிக்கிறோம். இதுவுமே வந்து சூப்பராக இருக்கும். எல்லாமே லாங் ஸ்லீவ் தான். மோஸ்ட்லி ஷார்ட் ஸ்லீவ் யாருமே விரும்ப மாட்டேங்கிறாங்க. அதனால் லாங் ஸ்லீவ் தான் கொடுத்துருக்கோம். இதுலேயுமே சில்வர் அந்த கோல்டன் கலரில் அழகாக ஒரு லேயர் வந்த மாதிரி வந்திருக்கும். சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ண மாதிரி வந்திருக்கும். ஜரி ஒர்க்கு இல்லாமல் சூப்பராக இருக்கும். இதில் வந்து 4 கலர்ஸ் இருக்குது. எல்லாமே சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 28 இல்லைன்னா 32லேருந்து 40 வரையும் இருக்கும். உங்களுக்கு டவுட்டாக இருக்குது, சைஸ் வந்து கொஞ்சம் கிளாரிஃபிகேஷன் இல்லாமல் டவுட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 35, 34, 38 அந்த மாதிரி வாங்கிட்டு நீங்கள் ஆல்ட்ரு பண்ணிக்கலாம். நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு தையல் பிடிச்சாவே எல்லாமே ஃபிட்டிங் வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் வாங்கிட்டு உங்களுக்கு மேட்சிங் இல்லை பிடிக்கல அப்படின்னாலும் உங்களுக்கு நெக்ஸ்ட் டேவே நீங்கள் டிஸ்பேச் பண்ணதுமே நெக்ஸ்ட் டேவே சொல்லிட்டிங்கன்னா நாங்கள் ரிட்டர்ன் எடுத்துப்போம். இது பார்த்துட்டு இருக்க எல்லாமே ஹேண்ட் ஸ்டாக் அவைலபிள் இருக்க பீசஸ் தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். உடனே பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் என்னோடய நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். நீங்கள் கால் பண்ண வேணாம், ஜஸ்ட் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேன். அதே மாதிரி நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். ஏன்னா நம்ம லைனாக நெக்ஸ்ட்டு வந்து அப்டேட் வர வர நாங்கள் வீடியோ போட்டுகிட்டே தான் இருப்பேன். ஒரிஜினல் பீஸ் ஓப்பன் பண்ணி காமிச்சு தான் நாங்கள் கேட்லாக் அட்டாச் பண்ணியிருக்கோம். பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா மட்டும்தான் போடுற வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். நம்மகிட்ட சாரீ, குர்த்தி எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். பட்டுப்பாவாடையிலேருந்து எல்லாமே கொடுக்குறோம். தனித்தனியாக லிங்க் இருக்குது. டெஸ்கிரிப்ஷனில் எல்லா லிங்க்குமே செப்பரேட்டாக கொடுத்துருக்கேன். நீங்கள் ரீசெல்லராக இருந்தாலும் சரி, ஹோல்சேலாக எப்படி இருந்தாலும் ஜாயின் பண்ணிக்கிட்டு ரெகுலராக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். ஏன்னா எல்லாருக்கும் செப்பரேட்டாக நான் ஃபோட்டோ சென்ட் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. வீடியோ பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மெசேஜ் பண்ணுங்கள். சப்போஸ் நீங்கள் ரீசெல்லராக இருந்தால் உங்கள் கஸ்டமருக்கு ஃபோட்டோ வேணும் அப்படின்னீங்கன்னா இண்டிவிஜுவலாக எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் எல்லா கேட்லாகும் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். ப்ரைஸ் டீட்டெயிலோடு அனுப்பிடுறேன். இப்போ பார்த்துட்டு இருக்க எல்லாமே வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து 400 399லேருந்து உங்களுக்கு 650 700 வரையும் டிபெண்ட் அப்பான் டிசைன்ஸ் பொறுத்து உங்களுக்கு மாறும். பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வேறு ஒரு கலெக்ஷனில் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.